எப்பா எம்மா அப்பா எம்மா முடியலையே, ரத்தம் பொல பொலன்னு போகுதே அப்பா. நான் யாருக்கு என்ன பாவம் பண்ணேன், எனக்கு மட்டும் எதுக்காக இந்த நிலைமை? எப்பா மண்டை வலிக்குதே, மாவு கட்டு போட்டு மண்டை சரியா ஒரு மாதிரி தெரியலையே எப்பா. பாக்குறத பாரு, இந்த மனுஷனுக்கு கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லை. பொண்டாட்டின்னு தெரிஞ்சிருந்தா வேணுட்டே மண்டையை பொழந்திருக்காரு. இவரெல்லாம் என்ன மனுஷரு? சை, பண்றதெல்லாம் பண்ணிவிட்டு இப்போ ஒண்ணுமே பண்ணாத மாதிரி நின்று பார்த்துட்டு கிடக்குது பாரு.
அதுவும் வாய் கொழுப்பு, அதனாலதான் இப்படி வாங்கி கட்டிக்கிட்டு உட்காந்துட்டு கிடக்க. அதுக்கு நான் என்ன செய்ய முடியும்? வாய் கொஞ்சம் நெஞ்சம் இருந்தா வாழ்க்கை நல்லபடியா வாழ்ந்துருந்துக்கலாம். அது விட்டுவிட்டு வீட்டுக்கு வந்த மருமக கிட்ட கொஞ்சம் நெஞ்சு பேச்சா பேசுறேன், அதனாலதான் இப்படி புருஷன் கிட்ட வாங்கி கட்டிக்கிட்டு மண்டியை பொழந்துக்கிட்டு உட்காந்துட்டு கிடக்க. உனக்கெல்லாம் இதுவும் வேணும், இதுக்கு மேலையும் வேணும். என்ன நெத்தியில கட்டெல்லாம் பலமா போட்டிருக்க, கத்தியத்தான் உன்னைய வெட்டனே, கட்டையால தானே அடிச்சே. நான் கட்டையால அடிச்சதுக்கு ரத்தம் மண்டையில பூராத்தையும் கட்டி கட்டியா கட்டி தான் போயிருக்கோம். இப்படி கட்டு போற அளவுக்கு ரத்தம் வந்துச்சா என்ன சொல்லுடி? இல்ல பாக்குறவங்க உன் மேல அனுதாபம் பண்ணணும்னு குங்குமத்தை கரைச்சி நீ உன் மண்டை மேல ஊத்திக்கிட்டியா சொல்லு?
ஆ, ஏன் பேச மாட்டீங்க? அதே கட்டையை வச்சு நானும் உங்க மண்டையில மாங்க மாங்க நடிக்கிறேன். உங்க மண்டையில ரத்தம் கட்டிக்குதா இல்ல கட்டு போற அளவுக்கு பொல பொலன்னு வருதான்னு பாப்போமா?
தப்பு பண்ணது நீ, அதுக்கான தண்டனையே அனுபவிக்கிற, அதுக்கு நான் என்ன செய்ய முடியும்? எது உனக்கு இந்த திருட்டு புத்தி? திருடி திங்காம இருந்தா இந்த மாதிரிலாம் அடிபட்டு உதப்பட்டு இப்படி மூலையில உட்காந்துருக்க வேண்டிய அவசியம் வந்திருக்காது இல்ல?
எப்பா வலிக்குதே.
வலிக்குதே வலிக்குதேன்னு சொல்றதுக்கு உனக்கு வேணா வாய் வலிக்காம இருக்கலாம், ஆனா கேக்குற எங்களுக்கு தான் காது வலிக்குது. கொஞ்ச நேரம் பேசாம கம்முன்னு படு, இல்லாட்டி கதவை அடிச்சுக்கிட்டு உள்ள போய் தூங்கு. இங்க நின்னுக்கிட்டு கத்திட்டு கிடக்காத.
அட பாவி மனுஷா, ஏன் இப்படி பண்ணுதே? உனக்கு என் மேல இறக்க இல்லாக்கட்டி பரவாயில்ல, நான் ஒன்னும் உனக்கு எதிர்த்து வீட்டுக்காரி கிடையாது, உன் வீட்டுக்காரி. அது மாதிரி ஞாபகம் வச்சுக்க. கொஞ்சம் நெஞ்சு பாத்து மாதிரி வையா மேல.
எதிர்த்து வீட்டுக்காரி, பக்கத்து வீட்டுக்காரி, மேல் வீட்டுக்காரி, கீழ் வீட்டுக்காரி, இந்த வீட்டுக்காரி, இந்த பேச்செல்லாம் இங்கே பேசாத. உனக்கு எனக்கு எப்பயோ எந்த சம்மந்தம் இல்லாம ஆகி போச்சு. பேசாம வாயை முடிக்கிட்டு இரு. இந்தா ஏதோ நான் உன் ஆத்திரத்துல கொஞ்சம் அதிகமாவே அடிச்சு உன் மண்டையை உடச்சுட்டேன். ஐயோ பாவமாத்தே இருக்கு. அதனால ஏன் ஹோட்டல்ல இருந்து சாப்பாடு வாங்கிட்டு வந்திருக்கேன், வா வந்து கொட்டிக்கா.
எனக்கு ஒண்ணும் வேண்டாம் போயா, அடிச்சு விட்டு அப்புறம் அனுதாபம் வேற. நீ என்ன சாப்பிட வாங்கி கொடுத்தாலும் நான் சாப்பிட மாட்டேன் போ. அதுக்கு பேசாம நான் பட்டினியா கடந்தே சாப்பிடுறேன்.
ஆ இதெல்லாம் நல்ல பக்க பக்கமா டைலாக் பேசு. கடைசியில நாங்க அந்த பக்கம் போனதுக்கு அப்புறமா யாருக்கும் தெரியாம சாப்பாடு திருடி போட்டு தின்னு, அப்பதே உனக்கு ருசியா இருக்கும். ஒழுங்கா சாப்பிடுன்னு சொல்றப்பவே சாப்பிடலாம்ல. வேண்டாம் வேண்டான்னு வீராப்பா சொல்லிவிட்டு நாங்க வெளியே போனதுக்கு அப்புறம் எடுத்து போட்டு சாப்பிடுற. இதுல என்ன பொழப்பு, ஈன பொழப்பு. இந்த மாதிரி கடைசியா கேக்குறேன், வேணும்னா வந்து சாப்பிடு, அப்புறமாட்டிக்கு நீ பட்டியெல்லாம் கிடக்கணும் பாத்துக்க.
என்ன அப்படி பாக்குற? வேண்டாம்னா போ, உனக்கு சேர்த்து வாங்கிட்டு வந்தல, எனக்கு தான் செலவு மிச்சம்.
ஐயோ, பேசாம வாங்கிட்டு வந்ததை வாங்கி சாப்பிட்டு வந்துக்கலாமா? வேண்டான்னு வேற சொல்லிவிட்டேனே. ஆமா, இந்த மனுஷன் பெருசா என்னத்தை வாங்கிட்டு இருப்பாரு? பூச்சி போன இட்லி வடையோ தோசையோ வாங்கிட்டு வந்திருப்பாரு. யாருக்கு வேணா அந்த இட்லி வடையோ அவரே திங்கிட்டோம். ஆ, சின்னது பிரியாணி மாதிரி இருக்கு. ஐயோ, பிரியாணினா எனக்கு ரொம்ப பிடிக்குமே. முதல்லயே கேட்டு வாங்கி சாப்பிட்டுருக்கலாம் போல இருக்கு. எதுக்கு எடுத்தாலும் வேணாம் வேணாம்னு சொல்லிட்டு இந்த வாய். நான் என்னத்து செய்ய? மறுபடியும் வேணும்னு கேட்டா இந்த மனுஷன் வேணும்ட்டே அசிங்கப்படுத்துவாரே.
நல்ல மனம் நல்ல மனம். ஹைதராபாத் பிரியாணி தான் ஹைதராபாத் பிரியாணிக்கா. அடேங்கப்பா, என்ன அழகா இருக்கு, சாப்பிடுறதுக்கும் நல்லா இருக்கும், வாசனையும் சூப்பரா இருக்கு.
என்னதான் ஐட்டா பாட்டு பிரியாணியா? சரி, நைஸா பேசி வாங்குவோம். ஆமா, அது என்னது சாப்பாட்டுல ஏதோ கால் நட்டுக்கிட்டு கிடக்கு, பாக்குறதுக்கு கோழி கால் மாதிரியே இருக்கு.
ஏ யானை காலு எந்த காலா இருந்தா உனக்கு என்ன? எதுவா இருந்தாலும் நீ வேணாம்னு சொல்லிட்டல, அப்ப வாயை பொத்திட்டு இரு. நிம்மதியா ஒரு சோத்தை தின்ன விடுத்தால பாரு, முறைச்சுக்கிட்டே உட்காந்து கிடக்குது. இவன் மூஞ்சி பார்த்துட்டு சாப்பிட்டா முழுசா நமக்கு ஜீரணம் கூட ஆகாது.
பாவி மனுஷன் எப்படி மூடிக்கிட்டு திங்கிறத பாரு. ஒரே ஒரு வார்த்தை, மறுபடியும் வேணுமானு கேட்டா என்ன குறைஞ்சா போயிடுவாரு. சரி, இவங்க ரெண்டு பேரும் எங்க போய் தொலைச்சாங்கன்னு தெரியலையே. நல்ல சூப்பரா துணி உடுத்திக்கிட்டு மினுக்கிக்கிட்டு போனா இந்த ஆட்டக்காரி இன்னும் ஆளை காணோம். இந்த மனுஷன் ஆட்டுக்கான் இந்த கடையில சாப்பாடு வாங்கி சாப்பிட்டுட்டு கிடக்காரு. இப்படிலாம் இவர் வாங்கி சாப்பிட மாட்டாரு. இவங்க எங்க போனாங்கன்னு தெரியலையே.
எப்பா
கையில என்னது அது? ஏதோ கலர் கலரா டேப்பில் ஒட்டி கிடக்கு.
அடடே பாப்பா சின்ராசு, ஆமா மரணம்ல, என்ன போன காரியம் நல்லபடியா முடிஞ்சிச்சா? ஃபங்க்ஷன்லாம் நல்லபடியா முடிஞ்சிச்சுல்ல?
ஆ, அதெல்லாம் நல்லபடியா முடிஞ்சுது அங்கிள். ஆனா என்ன, இந்த வெயில்ல வெளியே போயிட்டு வரதுக்குள்ள ஒரு வழி ஆயிட்டோம். நீங்க எப்பதான் சாப்பிடுறீங்களா?
ஆமாம்மா, தா வர வழியில சாப்பாடு ஏதாவது இருக்கான்னு பார்த்தேன். ஆனா இங்க பிரியாணி தான் கலந்துச்சு. சரி அதையே வாங்கிட்டு வந்துட்டேன். நீங்க சாப்பிட்டீங்களா? ஆ நாங்க ஃபங்க்ஷன்லயே சாப்பிட்டோம்பா, நீங்க சாப்பிடுங்க. ஆமா என்னது அது கையில ஏதோ பாக்ஸ் வச்சிருக்கீங்க?
இதுவா, நாளைக்கு ராணி அக்காவுக்கு வளகாப்பு இருக்குல்ல, நான் தான் உங்ககிட்ட ஏற்கனவே சொல்லியிருந்தோம்ல, அதனாலே அவங்களுக்கு கிஃப்ட் கொடுக்கறதுக்காண்டி வாங்கிட்டு வந்திருக்கோம். குத்து விளக்கு வெள்ளியில.
வெள்ளி குத்து விளக்கா?
அப்படியாம்மா, ரொம்ப நல்லது நல்லது. குடும்பத்துக்கு ஏத்தது குத்து விளக்கு, குடுக்கறதுக்கு நல்ல பரிசுதியா.
பிரிச்சு வேணா காட்டி சொல்லட்டுமா? பாக்குறீங்களா எப்படி இருக்குன்னு?
வேண்டாம்மா வேண்டாம், அதுவே ஏற்கனவே அட்டை பொச்சியில போட்டுக்கிட்டு அடிச்சு வச்சு கிடக்கீங்க, அது ஏன் பிரிச்சுக்கிட்டு? அதுல ஒண்ணு வேண்டாம், இருக்கட்டும் விட்டுக்க.
என்னங்க அங்க பாத்தீங்களா உங்க அம்மாவை? என்னங்க இது, உங்க அம்மா தலையில தக்காளி சட்னி ஊத்திட்டு உக்காந்து கிடக்காங்க.
என்னது தக்காளி சட்னியா?
நீ வேற சின்ன பொண்ணு, அது பார்த்தா தக்காளி சட்னி மாதிரியா இருக்கு, பீட்ரூட் ஜூஸ் மாதிரிலாம் இருக்கு.
என்னது பீட்ரூட் ஜூஸா? அட எரும மாட்டுக்கு போறது எருமாட்டு பயலே. அவள அது தக்காளி சட்னின்னு சொன்னா அதை கூட மன்னிச்சு விடுவேன். ஆனா இவன் நான் தலையில பீட்ரூட் ஜூஸ் கொட்டி வச்சிருன்னு சொல்றாரே. இவங்களுக்குலாம் என்னைய பார்த்தா எப்படி தெரியுதுன்னு தெரியலையே. இந்த மனசை அடிச்சு அடியில மண்டையை பொழுதுகிட்டு ரத்தம் பிச்சுக்கிட்டு வந்துச்சு. அது மறைக்க கட்டு போட்டு வச்சு கிடக்கு. இவங்களுக்கு என்னைய பார்த்தா கிண்டலா போச்சு. ஏட்டி என்ன நக்கலா? நானே மண்டை உடைஞ்சு போய் ரத்தம் வந்ததுல கட்டு போட்டு வச்சு கிடக்கு. நீ என்னடா தக்காளி சட்னின்ற, உன் புருஷன் என்னடா பீட்ரூட் ஜூஸ்ன்றா. என்ன என்னை பார்த்தா உனக்கு எப்படி தெரியும்?
என்னது மண்டை உடைஞ்சு போச்சா? மண்டை உடைஞ்சு போற அளவுக்கு நீங்க அப்படி என்ன வேலை செஞ்சீங்க?
அது வந்து அது அது
சொல்லு, நீ தான் தைரியமான ஆளாச்சே, சொல்லு. அப்படி என்ன வேலை பார்த்தே?
அது நான் எதுவும் பண்ணல, அதுவே நடந்துருச்சு.
அதுவா எப்படி மண்டை உடையும்? யாராச்சும் அடிச்சு உடைச்சாதான் உண்டு, இல்லாட்டி கீழே விழுந்து எந்திரிச்சா உண்டு. ஆனா எதுவுமே நடக்காம எப்படி மண்டை உடையும்? Something wrong.
இந்தா என் மண்டை எப்படி உடைஞ்சா உனக்கு என்ன? ரொம்ப அக்கிரம இல்ல, பேசாத.
அக்கறையும் இல்ல சக்கரையும் இல்ல, ஏதோ எது தாப்புல உட்காந்துருக்கீங்களேன்னு யதார்த்தமா கேட்டேன், அவ்வளவுதான். நீங்க எப்படி போனா எனக்கு என்ன?
அம்மாடி மருமவள, நீ எதுக்கு இவகிட்ட பேசி டென்ஷன் ஆயிட்டு இருக்க? இந்தா ஊருக்கு போனோம்னு சொன்னீங்கல்ல, உள்ள போய் சட்டு புட்டுன்னு கிளம்புற வழியை பாருங்க. இப்போ கிளம்புனாத்தியா ராத்திரிக்குள்ள ஊரு போய் சேர முடியும். நாளைக்கு அப்புறம் பம்சன் நல்லபடியா பாத்துக்கிட்டு நேரத்தோட வீட்டுக்கு திரும்பி வந்திருக்க.
அங்கிள் நீங்களும் வாங்கல, நீங்க மட்டும் இங்கிருந்து என்ன பண்ண போறீங்க?
நானா? நான் எதுக்குமா வளகாப்புக்கு நான் வந்து என்ன செய்ய போறேன்னு சொல்லி பார்ப்போம். அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம்மா, நீங்க வரைக்கும் போய் பார்த்துட்டு வாங்க.
என்ன அங்கிள் இப்படி சொல்றீங்க? ஏற்கனவே உங்களுக்கே உடம்பு முடியாம கிடக்கு. இந்த அடிக்கடிக்கு ஹோட்டல்ல இருந்து சாப்பாடு வாங்கி சாப்பிட்டுட்டு தான் உங்க உடம்புக்கு தான் ஒத்துக்காது. நானும் வீட்டுல இருந்து சோறு ஆக்கி வைக்க முடியாதுல்ல, அதுக்காக தான் சொல்றேன். நீங்க வந்து இருந்து பம்ப்ஷனை பார்த்துட்டு சாப்பிட்டுட்டு வந்திருக்கேன். அப்படி உங்களுக்கு பிடிக்கலன்னா வந்து ஆச்சி வீட்டுல இருக்க, நாங்க பம்ப்ஷன் பார்த்துட்டு வந்துடுவோம், நம்ம எல்லாம் சேர்ந்து ஒன்னாப்புல வந்துருவோம்ல. இப்படி ஹோட்டல்ல வாங்கி சாப்பிட்டு இருந்தேன் உங்க உடம்புக்கு தான் கெடுதல்.
நீ சொல்றதெல்லாம் சரிதாம்மா. இந்த வெயில்ல இந்த வயசான காலத்துல இங்கிட்ட அங்கிட்டு நடந்துட்டு இருக்க முடியாதுல்ல, அதனாலதான் சொல்லுறேன், நீங்க போய் பார்த்துட்டு வாங்கல. சின்ன பொண்ணு அப்பதான் வரலன்னு சொல்றல, சரி விடு, ஒரு வேலைக்கு தானே ஹோட்டல்ல வாங்கி சாப்பிடணும்.
சரிங்க அங்கிள், அப்ப நாங்க கிளம்புறோம், நேரம் ஆகுதுல்ல.
ஆ சரிம்மா, நீங்க ரெண்டு பேரும் பார்த்து பத்திரம் போயிட்டு வாங்க. என்னடி அப்படி பாக்குறவா? உன் மண்டை எதுக்காக உடஞ்சிருக்குன்னு உன் மகன்கிட்டயும் மருமகிட்டையும் சொல்லியிருந்தா உன் மான மரியாதை போயிருக்கும் தெரியுமில்ல. ஐயோ பாவம் போனா போதுன்னு சொல்லாம விட்டுட்டேன். அதனால இதுக்கப்புறமாச்சும் உருப்படியா நடந்துக்கிற வழியை பாரு. இன்னொரு தடவை இப்படி கேவலமான வேலை எதுவும் செய்யாத.
போதும் போதும், சும்மா அதையே சொல்லி சொல்லி காட்டாதீங்க. ஏதோ ஒரு முறை அப்படியே வவுத்து பசி காண்டி இந்த வேலையை பார்த்துக்கிட்டேன், அதுக்குன்னு அதான் பழிக்கு பழி என் மண்டையை அடிச்சு உடச்சிட்டீங்களே, அப்புறம் என்னவா உங்களுக்கு? சும்மா அங்கிட்டு எப்ப பார்த்தாலும் இதா சாக்குன்னு இதையே சொல்லி சொல்லி மிரட்டுற வேலை வச்சுக்காதீங்க.
திருந்த மாட்டேன்.
சரி சரி, என்னைய பார்க்க வச்சுட்டு நீங்க மட்டும் சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு தான் வவுத்து வலி இருக்கும். உங்களுக்கு வவுறு வலி வரக்கூடாதுன்றதுனால நானும் சாப்பிட்றேன். ஒரு வாயி கொடுங்க அந்த பிரியாணியா.
ஆ நல்லா இருக்குடி உன் நியாயம். நீ பாத்தீங்கன்னா எனக்கு எப்படி வவுறு வலி வரும்? இதே மாதிரி சொல்லி சொல்லியே முக்காவாசி பேர் நல்லா வாங்கி வாங்கி திங்கிறீங்க. இந்தா இந்த கவர்ல இட்லியோ சட்னியும் கலக்கு சாப்பிடு.
எனக்கு இட்லி சட்னியா? அப்ப பிரியாணி வாங்கிட்டு வந்தேன்னு சொன்னதெல்லாம்
அங்கிட்டு தான் வந்தேன், உன்னையே ஒண்ணு வாங்கிட்டு வந்தேன். ஆனா உனக்கு தான் நீ வேண்டான்னு சொல்லிவிட்டியே, அதனாலதான் இந்த பிரியாணியை நானே சாப்பிடலான்னு தட்டுல போட்டுக்கிட்டேன். எனக்கு அந்த இட்லியும் சட்னி சாம்பாரும் வாங்கினேன், அதுதான் சாப்பிடாம அங்க கிடக்கு. அது நீ சாப்பிட்டுக்க, இந்த பிரியாணியை நான் சாப்பிட்டுக்கிறேன். சரியா? வரட்டா?
அட பாவி மனுஷா, எனக்கு பிடிச்ச பிரியாணி உனக்கு, ஊசி போன சட்னி எனக்கா? இதுக்கு பேசாம நான் இருக்கலாம் பட்டினி. முதல்ல கொடுத்தப்பவே வேண்டான்னு வாங்கி சாப்பிட்டுக்கலாம். இப்ப கடைசி இந்த ஊசி போன சட்னி சாம்பார் தான் சாப்பிடணுமா? எல்லாம் என் தலை எழுத்து.
ஹலோ, ஆ அண்ணே, நாளைக்கு காலையில எட்டு மணிக்கெல்லாம் கொஞ்சம் சீக்கிரமா வந்து பந்தல போட்டுக்கணே. எல்லா சொந்தக்காரங்களாம் வர ஆரம்பிச்சுட்டாங்க. நீங்க நேரம் தாண்டி வந்து போட்டீங்கன்னா அப்புறமேட்டுக்கு எங்களுக்கு தான் சிரமமா இருக்கும். நாளைக்கு பன்னெண்டு மணிக்குள்ள பங்க்ஷன் முடிச்சிடணும். பன்னெண்டு மணிக்கு மேல ராவுக்கால வருதுனே, அதனால தான் சொல்லுறேன், சட்டுல வந்து கொஞ்சம் பந்தல போட்டு முடிச்சிருக்க சரிங்களா? முடிஞ்சா ராத்திரிக்கே வந்து கூட போட்டிருக்கேன்.
ஆ ஆ சரிங்கண்ணே, சரி சரி.
மாப்பிள
மாப்பிள்ள வாங்க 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 தே, வாங்க மாமா, வாங்க மச்சான், எல்லாரும் வாங்க வாங்க. ராணி ஊர்ல இருந்து எல்லாரும் வந்துட்டாங்க, ஓடியாங்க.
அடடே வாங்க சம்மந்தி, வாங்க வாங்க எல்லாரும் உள்ள வாங்க. எப்பா எம்மா அண்ணி அண்ணே எல்லாரும் வாங்க. என்ன சம்மந்தி அம்மா எப்படி இருக்கீங்க? நாங்க நல்லா இருக்கோம் சம்மந்தி. உங்களுக்கு ஆளே பார்க்க முடியல. அடிக்கடிக்கு சம்மந்தி அம்மாவாச்சும் வந்து போயிட்டு கிடந்தாங்க. ஆனா உங்களை ஆளே பார்க்க முடியலையே. என்ன பண்றது சம்மந்திங்கம்மா, ஊர்ல விவசாயம் பார்த்துட்டு கிடக்கும், அது அப்படியே போகட்டுன்னு விட்டுட்டு வர முடியுமா? ஒரு ஆளாச்சும் இருந்தா தானே அது தண்ணி காட்ட களை எடுக்க எல்லாத்தையும் பார்க்கணும்ல. அதனாலக்கே அவர் எங்கேயோ கிடந்தாரு. இந்த இப்ப பொண்ணுக்கு விசேஷம் வந்திருக்கனால வந்திருக்காரு. அதுவும் வாஸ்தவம் நல்லது கெட்டதுன்னு ஏதாச்சும் இருந்தா தானே வந்துட்டு போக முடியும். சும்மா கிட்டே பொண்ணை பார்க்கறதுக்குலாம் வர முடியுமா? பொழப்ப பார்க்கணும்ல. சரி சரி, எல்லாரும் இங்கே இருந்தா எப்படி? வாங்க கையை கழுவிட்டு வந்து சாப்பிடுங்க வாங்க. அண்ணி அண்ணா வாங்கண்ணே, வந்து கை கழுவிட்டு சாப்பிடுங்க வாங்க.
ஆ வரோமா, அதுக்கு என்ன சாப்பிட்டா போச்சு.
ஆமா சம்மந்தி அம்மா, உங்க வீட்டு சொந்த பந்தெல்லாம் நாளைக்கு வருவாங்களோ? ஆமாங்க சம்மந்தி அம்மா, இந்தா ஐயாயிரம் பத்தாயிரம்னு கொடுத்து வண்டி புக் பண்ணி அத்தனை பேரையும் வர வச்சிருந்த அளவுக்கு நமக்கு வசதி பெருசா இல்ல பாத்துக்கிடுங்க. அதனாலக்கே எல்லாரும் அவங்க அவங்களே முடிஞ்ச அளவுக்கு பஸ்ஸை பிடிச்சிட்டு வந்திருக்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கோம். அதுவும் சரிங்க, ஐயாயிரம் பத்தாயிரம்னு செலவு பண்றதுக்கு ஐம்பது நூறுன்னு பஸ் டிக்கெட்டை போட்டுக்கிட்டு புறப்பட வர வேண்டிய இதுவும் புத்திசாலி தனிங்க. சரி சரி, ரொம்ப டயர்டா வந்திருப்பீங்க, வாங்க எல்லாரும் வந்து சாப்பிடுங்க. மருமவளே என்ன மச மச நின்னுட்டு கிடக்க? இந்தா உள்ள எல்லாரும் கூட்டிட்டு போய் குடிக்க தண்ணி கொடுத்து எல்லாருக்கும் சாப்பாடு போடுப்போம். இந்த வரேன் நானு. ஆ சரிங்க தே.
இதே மாமா நீங்க எல்லாரும் போய் சாப்பிடுங்க, இதான் நான் வெளியே வேலை இருக்கு, நான் போயிட்டு வந்துடுறேன்.
ஆ சரிங்க மாப்பிள. அடேங்கப்பா, எம்மா உன் சம்மந்தி வீட்டுக்காரங்கல இருந்து சொந்த பந்தன்னு ஒவ்வொருத்தரா வர ஆரம்பிச்சுட்டாங்க. உன் வீடே விசேஷ களை கட்டுதே. ஆமாட்டி, எனக்கே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. உடம்பெல்லாம் புல்ல அரிக்குது பாத்திக்க. ரொம்ப வருஷம் கழிச்சு நம்ம வீட்டுல ஒரு விசேஷம் நடக்குதுன்னு எல்லாரும் வர ஆரம்பிச்சுட்டாங்கல்ல, ஒரே சந்தோஷமா இருக்கட்டி. ஆமா ஆமா, வந்துடுவீங்களே வாங்க சாப்பிடுங்கன்னு உன் சம்மந்தி வீட்டுக்காரர் நீ தான் வீண்டு வீண்டு கவனிச்சுட்டு கிடக்கே. அதுல இருந்து தெரியுது உன் சந்தோஷம் என்னன்னு. ஏட்டே வந்தவங்கள வாங்க உட்காருங்க சாப்பிடுங்கன்னு சொல்லணும். அதுதான் நல்ல பழக்கம் பாத்துக்க. நீயோ இதெல்லாம் கத்துக்கணும், புரிஞ்சுச்சா? நாளை பின்ன யார் வீட்டுக்கு வந்தாலும் உன் குடிக்கிறதுக்கு ஒரு வாய் தண்ணியாவது கொடுத்து அனுப்பணும் பாத்துக்க. நீ பாட்டுக்கு கோச்சிக்கிட்டு எதிரியே இருந்தாலும் உள்ள கூப்பிட்டு உட்கார வச்சு ஒரு வாய் குடிக்க தண்ணி கொடுத்து தான் அனுப்பணும், சரியா? அதுதான் நல்ல பொண்ணுக்கு ஒரு பழக்கம், புரிஞ்சுதா? ஏமா ஏமா அன்னைக்கு மொத குழந்தை பிறக்கிறதுக்கு முன்னாடி நாமளும் வளகாப்பு வைக்கலாம்னு நினைச்சோம். ஆனா வளகாப்பு வைக்கிறதுக்கு முன்னாடியே பூ மாதிரி பிறந்துட்டா. அதே மாதிரி இப்பயும் வளகாப்பு வைக்கிறதுக்கு முன்னாடி புள்ள பிறந்துட்டா என்னம்மா பண்ணுவேன்? அடியே வாயை பொத்துடி, என்ன பேச்சு பேசுறவா? ஓங்க ஒரு அரை ஒட்டரை வச்சுக்க அவ்வளோத்தியா. இந்தா மொத குழந்தைக்கு வளகாப்புக்கு நடக்கிறதுக்கு முன்னாடி குழந்தை பிறந்துச்சுன்றதுனாலக்கே உன் அன்னைக்காரிக்கு இந்த பிள்ளைக்காச்சும் வளகாப்பு வச்சு நான் பார்க்கணும்னு ஆசைப்பட்டுட்டேன். அதனாலதான் உன் அண்ணனும் அங்கேயே எங்கேயே கடன் வாங்கி இந்த வளகாப்பு நடத்திட்டு கிடக்கான் பாத்துக்க. அடியே பத்து நாளைக்கு முன்னாடி இந்த வார்த்தையை நீ சொல்லியிருந்தா கூட நான் அமைதியா விட்டுருப்பேன். ஆனா நாளைக்கு பம்ப்ஷனை வச்சுக்கிட்டு பக்கத்துல வச்சுக்கிட்டு சொந்தா பந்தம் எல்லாம் கூடி வந்திருக்கு, பணம் வேற மாங்க மாங்க செலவு பண்ணிருக்கு. இவ்வளோத்தையும் செலவு பண்ணிவிட்டு இப்ப போய் அபச்சு கோண மாட்டு உன் வாயை வச்சு சொல்லிட்டு கிடக்க. வாயை மூடிட்டு இருட்டி. நீ சொன்ன மாதிரி ஏடா கூடமா ஏதாச்சும் நடந்துச்சுன்னு வச்சுக்க, அப்புறம் நமக்கு தான் பணம் இழப்பு. அது முதல்ல ஞாபகம் வச்சுக்க. எல்லாத்துக்கும் உன் அண்ணங்கார பணம் கொடுத்து வச்சிருக்கான். நீ என்னன்னா பம்ப்ஷன் வைக்கிறதுக்கு முன்னாடி குழந்தை பொந்துருன்னு சொல்ற, அப்படியே கொமட்டில ஒண்ணு குத்தணும்னு வச்சுக்க. சும்மா ஒரு பேச்சுக்கு தான் நான் சொன்னேன். பேச்சுக்கும் சொல்லாத மூச்சுக்கும் சொல்லாத, வாயை மூடிக்கிட்டு இரு.
நல்லபடியா ஃபங்க்ஷன் முடிஞ்சு நல்லபடியா குழந்தை பிறக்கணும்னு அந்த ஆண்டவகிட்ட வியாடிக்க. உன் அண்ணங்காரன் அங்கேயும் எங்கேயும் பணத்தை வாங்கி கொடுத்துருக்கான். நீ பாட்டுக்கோ இப்படி வாயை வச்சுக்கிட்டு ஏழை கூடமா சொல்லிட்டு கிடக்காத. ஒரு நேரம் மாதிரி ஒரு நேரம் இருக்காது. நீ சொன்ன மாதிரி பழிச்சிட்டு போகுது. எனக்கு வேற பயமா கிடைக்க. போ போய் உள்ள இருக்கிற வேலையை எடுத்து போட்டு பாரு செஞ்சு. உன் புருஷன் வேலை எங்க அவர்கிட்ட சொல்லி இந்த உன் அண்ணங்கார கூட போய் கூட மாட ஒத்தாச்சி இருக்க சொல்லு. சொல்றேன். அதுக்குள்ள குழந்தை பிறந்துருமா. வாயை பாரு அவளுக்கு. ஏன் மாடிச்சுதா, நான் சொன்ன மாதிரி உன் புருஷனை கூட்டிட்டு போய் கடையில வேணுன்ற பொருளை எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்துரு சரியா? நம்ம சைட்ல இருந்து என்னென்ன வாங்கணுமோ எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்துரு.
ஆ சரிங்க தே, நான் பார்த்து வாங்கிட்டு வரேன் விடுங்க. எத்தி வளையல் எத்தனை செட்டு வாங்கினா போதும்? ஒரு பதினோரு செட்டு வாங்கட்டுமா?
வளையல் தானே கொஞ்சம் அதிகமாகவே வாங்கிட்டோமா. இந்த ராணி கையிலும் போடணும், அதுக்கப்புறமாட்டிக்கு இந்த ஃபங்க்ஷனுக்கு வந்திருக்க பொம்னாட்டிங்க கையில எல்லாம் கொடுக்கணும்ல, அதனால எக்ஸ்ட்ராவே வாங்கிட்டு வா, பரவாயில்ல. ரெண்டு ரெண்டு வளையல் எல்லாருக்கும் வெத்தலை பக்கம் வச்சு கொடுப்பான்.
ஆ சரிங்க தே.
நீ ஒண்ணு செஞ்சு கடைக்கு போயிட்டு ஏதாச்சும் தெரியலனா எனக்கு போன போடு, நான் சொல்லுவேன் சரியா?
ஆ சரிங்க தே.
என்ன சம்மந்தியம்மா கடைக்கு புறப்பட்டியாலோ? வந்த உடனே கை கால் முடிவு கழுவிட்டு சாப்பிடு வீர பார்த்தா நீங்க என்னன்னா இங்க வந்து பேசிட்டு கிடக்கீங்க. சாப்பிட்டுட்டு எந்த வேலையா இருந்தாலும் அப்புறம் பார்க்கலாம்ல. அதுக்கு என்ன சம்மந்தியம்மா வந்தா சாப்பிட்டு போச்சு. வரும்போதே நான் வீட்டுல இருந்து பிடிச்ச ஒரு கட்டியாந்தே பஸ்ல வர வழியில சாப்பிட்டு தான் வந்தோம். அது வரைக்கும் பச்சி சரியா எடுக்கல. இந்த கடையில போய் சில பொருள் எல்லாம் வாங்க வேண்டியதா கிடக்கு. அதே மருமவளை விட்டு வாங்கிட்டு வாடின்னு சொல்லிட்டு கிடக்கேன். என்ன பொருள் வாங்க போறீங்க?
அது வேற ஒன்றும் இல்லைம்மா, இந்த பூவு பொட்டு பழம் வளையல் இதெல்லாம் வாங்க வேண்டியது கிடக்கு. ஊர்லேருந்து பாரம் தூக்கிட்டு வர முடியாதுல்ல, ரெண்டு பஸ்ஸு மாறி மாறி வரணும். அதுக்கப்புறம் பழம் எல்லாம் நசுங்கி போச்சுன்னா என்ன பண்ணுறது? அதனால இங்கேயே வந்து ஃப்ரெஷ்ஷாக வாங்கிக்கலாம்னே வந்துட்டோம்.
அதுவும் வாஸ்தவம் தான். விலை கொஞ்சம் ஏறக்குறையா இருந்தாலும் தட்டு வரிசையில வைக்கிறது நல்லா வைக்கணும். அப்பதான் பார்வையா இருக்கும். நீங்க சொல்ற மாதிரி பாரமா உங்களுக்கு அங்கிருந்து தூக்கிட்டு வர கஷ்டமா இருக்கும். சரி சரி சரி, கடைக்கு போய் நல்ல பழமா பாக்கெட் வாங்கிட்டு வாங்க. அதுக்கு முன்னாடி கொஞ்சோண்டு சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமாட்டிக்கு கடைக்கு போலாம் வாங்க. சாப்பிடாம இருந்தீங்கன்னா உடம்பு என்னத்துக்கு ஆகுறது? வயசான காலத்துல வேலை வேலைக்கு சாப்பிட்டுடணும். மருந்து மாத்திரை போறதா இருந்தா மறக்காம போட்டுடணும். ஏன்னா நேரம் எப்படி இருக்கும்னு தெரிய மாட்டேங்குது. அதுக்காக தான் சொன்னேன். வாங்க முதல்ல வந்து சாப்பிட்டுட்டு அப்புறம் சாவகாசமா கடைக்கு போவீங்க. வாங்க வாமா வா வாங்க சம்மந்தியம்மா. சரிங்க சம்மந்தியம்மா. சுதா வாமா போய் சாப்பிடு போ. இன்னும் கொஞ்ச நேரத்துல என் மாமனும் வீட்டுக்கு வந்துருவான். நீங்க சாப்பிட்டு முடிச்சீங்கன்னா அவன் கூடவே போய் என்னென்ன வேணுமோ பார்த்து வாங்கிட்டு வந்திருக்கேன். ஏன்னா புது ஆளா இருந்தவங்கன்னா அதுக்கப்புறமேட்டுக்கு வேலை எல்லாம் ஏற்றி சொல்லுவாங்க. நம்ம பழக்கமான ஆளுகளை நம்ம தெரிஞ்ச கடையில போய் வாங்கினா வேலை குறைச்சி வாங்கலாம். அதுக்காக தான் சொன்னேன். அப்படியே ஆகட்டும் சம்மதியம்மா. வாங்க நீங்களும் சாப்பிடுங்க கூட சேர்ந்துக்கிட்டு. அதெல்லாம் நான் சாம்பார் கொதிக்கும் போதே ரெண்டு ரவுண்டு சாப்பிட்டேன், நீங்க வந்து சாப்பிடுங்க.